வணக்கம் நண்பர்களே. போன டிசம்பர் மாதத்தில் வந்து சத்துணவு உதவியாளர் பணிக்கு வந்து ஒன்பதாயிரம் பேரை வந்து தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் வந்து எடுக்க போகிறத வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஜீவோ பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஜீவோ பாஸ் பண்ணிட்டாங்க, எப்போ ரெக்ரூட்மெண்ட் வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது வந்து என்ன ஆச்சு, எந்த ப்ராசஸ் ப்ராசஸ் வந்து எந்த அளவில் நடக்குது அப்படின்னு நம்மளும் தகவல் தேடிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தியாக வந்திருக்கு. அதில் என்ன செய்தியாக வந்திருக்குன்னா, அந்த ஒன்பதாயிரம் பேருக்கு மேலே எடுக்கிறாங்களே தொகுப்பூதியம் அடிப்படையில் வந்து சமையல் உதவியாளர், சத்துணவு உதவியாளர், சரிங்களா? அந்த பணியிடங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து விலக்கு அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஜீவோல அப்படி போட்டிருந்தாங்க. இதை எதிர்த்து வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் இங்கே அவங்க வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்றது வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் பத்திரிகை செய்தி பார்க்கும்போது தெரிஞ்சது, அதில் அதில் போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு படிக்கிறேன். ஸோ அது வந்து கேஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும், அது தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அரசு பணிகளில் இடஒதுக்கீட்டை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய சூழலில் இதுபோல அரசாணை வெளியிட்டது சட்ட விரோதமானது. எனவே அந்த அரசாணை அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதித்து அதனை ரத்து செய்து உத்தரவில்லை என கூறியிருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க நீதிபதிகள் அரசாணையில் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது எனும் வரிகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. ஸோ அந்த லைனுக்கு வந்து தடை விதிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசு அதிகாரிகள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை ஒத்தி வைத்தனர் போட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து ஒரு தகவல் கிடைச்சிருச்சு. ஸோ இதுதான் அந்த இந்த தெரியுதான்னு தெரியல. ஸோ இதுதான் இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதை வந்து நிறைய பேர் ப்ராசஸ் என்ன ஆச்சுன்னு கேட்டவங்களுக்கு இந்த ஒரு பதிலாக வந்து இந்த காணொலி அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கே அவங்க வந்து ஸோ அவங்க பதில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் முடிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த பணியானது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்புகிறோம். இல்லை அது ஒரு பிரச்சனையே இல்லை, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ எதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது ச சத்துணவு உதவியாளர் பணி நியமனம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போன்னு கேட்டீங்க. ஸோ ஒரு செய்தி வந்தது, அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.